அன்பின் வழியது பொங்கல் சிறப்பு கவியரங்கம்.
அடுத்ததாக கவிதை பாட வரும் கவிஞர் இவர். நிமிர் இலக்கிய வட்டத்தின் மூலம் எண்ணற்ற கவிஞர்களை நிமிர்ந்து பார்க்க வைத்தவர். நிமிர் இலக்கிய வட்டத்தின் மூலம் எண்ணற்ற கவிஞர்களை நிமிர்ந்து பார்க்க வைத்தவர். அயல் நாட்டு படைப்பாளிகளுக்கும் உள்நாட்டு அரங்கம் கொடுத்து உற்சாகமூட்டுபவர். கணிப்பொறியில் வேலை பார்க்கும் கவிதை பொறி இவர். கணிப்பொறியில் வேலை பார்க்கும் கவிதை பொறி இவர். மேடை ஏறினால் தீப்பொறி. தனக்கு பின்னால் வருபவர்களை தூக்கி வைத்து அழகு பார்க்கும் பாபு சசிதரன் தனக்கு முன்னால் தடம் பதித்துச் சென்ற முன்னத்தி ஏர்களை பாட வருகிறார். வாழ்த்து பாக்களை சூட வருகிறார்.
தாய் தமிழே, தனித்தமிழே, முன்னத்தி மூத்த உயிர் தமிழே, உன்னை வணங்குகின்றேன். தித்திக்கும் செங்கரும்பாய், தித்திக்கும் செங்கரும்பாய் உலகெங்கும் உள்ள என் அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிக்கும் என் பொங்கல் வாழ்த்துக்கள். விளையாத கலர் நிலத்தை உழுது விழிக்க வைக்கும், உழைப்பாலே செழிக்க வைக்கும் முன்னத்தி ஏர் என் தலைப்பு. எழுத்தின் சீர்பிடித்து எழுதி பழகிய நான், எழுத்தின் சீர்பிடித்து எழுதிய பழகிய நான் சத்தியமாய் சொல்லுகிறேன், ஏர்பிடித்து பழக்கமில்லை எப்படி நான் உழுதிடுவேன். ஏர்பிடித்து பழக்கமில்லை எப்படி நான் உழுதிடுவேன். இருந்தும் உழுதுள்ளேன், என் எழுத்தாலே ஏரை தொழுதுள்ளேன். இருந்தும் உழுதுள்ளேன், என் எழுத்தாலே ஏரை தொழுதுள்ளேன். முன்பாக உழுத ஏர்கள் என் முன்னத்தி ஏர்கள் எல்லாம் என்னை விதைத்தார்கள், நான் உழுவதா விதைப்பதா? பொங்கலுக்கும் ஏர் தேவை, பொங்கலுக்கும் ஏர் தேவை, எத்திங்களுக்கும் ஏர் தேவை. ஆனால் இன்று மாசுபற்ற காற்று, கழிவான நீர், கட்டிடங்களாய் நிலம், பொங்க ஏர் தேவை. இருந்தும் இன்று பொங்கும் ஏர் தேவை. பொங்க ஏர் தேவை, இருந்தும் இன்று பொங்கும் ஏர் தேவை. இயற்கையோடு போராடும் மங்கா கூர் தேவை. பொங்கும் ஏர்தானே, அது பொங்கும் ஏர்தானே, தமிழின் வேர்தானே, ஆதி நிலம் கீறி செழித்த தேர்தானே. பொங்கலுக்கு முன்னும் உழுகிறார்கள், பொங்கலுக்கு முன்னும் உழுகிறார்கள், பொங்கலுக்கு பின்னும் உழுகிறார்கள். ஆனால் உழுதுகவர்கள் மட்டும் பொங்கவே இல்லை. பொங்கலுக்கு முன்னும் உழுகிறார்கள், பொங்கலுக்கு பின்னும் உழுகிறார்கள். ஆனால் உழுதவர்கள் மட்டும் பொங்கவே இல்லை. அவர்கள் உழைத்த பணம் அவர்களிடம் தங்கவே இல்லை. முன்னத்தி ஏர்களெல்லாம் உழுத கதை சொல்லவா? முன்னத்தி ஏர்களெல்லாம் உழுத கதை சொல்லவா? அவர்கள் உழுது உழுது அழுத கதை சொல்லவா?
முன்னத்தி ஏர்களெல்லாம் உழுதிட்ட பொருள்கள் யாதோ, முன்னத்தி ஏர்களெல்லாம் உழுதிட்ட பொருள்கள் யாதோ என்றொருவர் என்னை கேட்டார். சொல்கிறேன் கேள் என்றேன், சொல்கிறேன் கேள் என்றேன். ஆதி ஏரில் உழுத என் முப்பாட்டன் ஐவகை நிலம் தந்தான். தொல்காப்பிய ஏரில் உழுது என் காப்பியம் இலக்கணம் தந்தான். தொல்காப்பிய ஏரில் உழுது என் காப்பியன் இலக்கணம் தந்தான். வள்ளுவ ஏரில்தானே முப்பால் பிறந்தன, வள்ளுவ ஏரில்தானே முப்பால் பிறந்தன. இளங்கோ ஏரில்தானே சிலம்பு பிறந்தது. பாரதி ஏரில் பராசக்தி பிறந்தாள். பாவேந்தர் ஏரில் பகுத்தறிவு பிறந்தது. கவிக்கோ ஏரில் ஐக்கூ பிறந்தது. என் தலைமை ஏரில் தனித்துவம் பிறந்தது. என் தலைமை ஏரில் தனித்துவம் பிறந்தது. என் ஏரில் என்ன பிறக்குமோ நான் அறியேன், நீங்களே சொல்லுங்கள். மாடுகள் இரண்டு பூட்டி கழுத்தில் சதங்கை மாட்டி, மாடுகள் இரண்டு பூட்டி கழுத்தில் சதங்கை மாட்டி, நடுவில் கூர் பூட்டி உழுத ஏரில்தான் தமிழ் உயிர்கள் செழித்தன, இன பயிர்கள் வளர்ந்தன. தமிழ் உயிர்கள் செழித்தன, இன பயிர்கள் வளர்ந்தன. சரித்திரத்தை உழுத ஏர்கள் படமாயிருக்கிறது. சரித்திரத்தை உழுத ஏர்கள் படமாயிருக்கிறது. சமூகத்தை உழுத ஏர்கள் சிலையாய் நிற்கிறது. அறம் மறந்த ஏர்கள் இன்று சில்லறைக்கு அலையுது. பூமிப்பந்தின் முதலில் நிலமுழுத மூத்த மழைத்துளி முன்னத்தி ஏர். பூமிப்பந்தின் முதலில் நிலமுழுத மூத்த மழைத்துளி என் முன்னத்தி ஏர். நிலம் கீறி வேர்களால் கால் பதித்த முதல் நெற்மணி எங்கள் உயிர் வேர். இருளில் திறந்து மருளில் பிறந்து முதலில் நிமிர்ந்த நெருப்பு எங்கள் முன்னத்தி ஏர். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். தன் வீடு தொலைத்த மூத்த மழை, தன் வீடு தொலைத்த மூத்த மழை முன்னத்தி மழை நம் வீடு தேடி வந்ததே, என்ன செய்தோம்? சுவர் வைத்து அதை தடுத்தோம். வேறு என்ன செய்தோம்? சுவர் வைத்து அதை அடித்தோம். காட்சியாய் இருக்கின்ற சாட்சியாய் நிற்கின்ற முன்னத்தி ஏர்களெல்லாம் உழுதிட்ட நிலம்தானே இன்று தமிழ் பண்பற்ற மர அறம் நிலம்தானே. இயற்கை கலப்பையால் உழுததை இன்று, இயற்கை கலப்பையால் உழுததை இன்று எந்திர கலப்பைகள் உழுகின்றன. அதுதான் இன்றைய ஏரின் நிலைமை. அன்று கைகளாலே உழுதலையெல்லாம், அன்று கைகளாலே உழுததையெல்லாம் கைபேசி உழுகிறது. இன்று இல்லையேல் வாய்பேசி உழுகிறது. நரை விழுந்த கேசத்தில், திரை விழுந்த தேகத்தில், மறைபொருள் வீரத்தில் இன்றும் வாழ்கின்றன எங்கள் முன்னத்தி ஏர்கள் உங்களைப் போல. சுருக்கங்கள் தோள்களில் இருக்கும், இறுக்கங்கள் மனதில் இருக்கும், இருந்தாலும் வாழ்க்கையை செழிப்பாவே உழுந்தன எங்கள் முன்னத்தி ஏர்கள். அவர்கள் முன்னத்தி ஏர்கள் அல்ல, எங்களை முன்னேற்றிய ஏர்கள். மூத்தோர் சொல்யாவும் போதி மரம்தானே, மூத்தோர் சொல்யாவும் போதி மரம்தானே, இன்றும் நம்மை வழிநடத்தும் ஆதி மரம்தானே.
நட்டகல் யாவும் வீர வழிபாடு, தோப்பா சொல்லி வைத்த நடுகல் வழிபாடும் மூத்தோர் வழிபாடே. மூத்த பெரியோனவன் எங்கள் முருகனவன் எங்கள் நலசாமி, காடு மலைகளிலே வாழ்ந்த ஆதி குலசாமி. பாட்டெழுதி பாட்டரங்கம் பாட வந்திருக்கும் யாவரும் இங்கே பாக்களாலே புரட்சி செய்த பாரதியின் முன்னத்தி ஏர்கள்தானே. ஈராயிரம் ஆண்டு முன்பே ஈரடி குறள் சொல்லி வளமான வாழ்வியல் தந்த வள்ளுவரும் எங்கள் மூத்த ஏர்தானே. மனித இலக்கணம் எழுதா முன்பே மனித இலக்கணம் எழுதா முன்பே தமிழ் இலக்கணம் எழுதிய எம்பாட்டன் தொல்காப்பியன் எங்கள் தொப்புள் கொடி ஏர்தானே. அவ்வை வழி வந்தோம், அவர் தந்த அரிச்சுவடி அறத்தாலே நிற்கின்றோம். நாலடி தந்த எங்கள் தமிழாலே நலமாக நிற்கின்றோம். எங்கள் முன்னத்தி ஏரெல்லாம் எங்கள் முன்னத்தி ஏரெல்லாம் முறையான ஏர்தானே, நிறையான தேர்தானே. யோசித்து பார்க்கின்றேன் இன்று என்ன நிலைமை. முன்னத்தி ஏரின்று முடங்கி கிடக்கிறது. மூத்தோர் சொல்லெல்லாம் அகத்தியாய் கசக்கிறது. வாருங்கள் நீங்களும் நானும் வளமாக உழுதிடுவோம், வரலாற்றை மீட்டிடுவோம். சங்கத் தமிழாலே அது தந்த அறத்தாலே பொங்கலுக்கு உழுதிடுவோம், பொங்க உழுதிடுவோம், பொங்கலுக்கு உழுதிடுவோம், பொங்க உழுதிடுவோம். நம் முன்னோர் மூத்தோர் முன்னத்தி ஏர் தந்த தமிழ் மரபாலே மீட்டிடுவோம்.
அற்புதம். முன்னத்தி ஏர்கள் எல்லாம் முன்னத்தி ஏர்கள் அல்ல, நம்மை முன்னேற்றிய ஏர்கள் என்று தன் சீர்பிடித்த கவிதைகளால் முன்னத்தி ஏர்பிடித்தவர்களை பாராட்டிய விதம் அருமை. கவிஞர் பாபு சசிதரன் அவர்களுக்கு அன்பும் வாழ்த்துக்களும்.